பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இஸ்லாமிய மக்கள் மீதான தாக்குதலை தொடுத்துக் கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதிதான் வக்ஃபு வாரிய திருத்த சட்டம். ஏப்ரல் 2ஆம் தேதி நள்ளிரவு 2 மணிக்கு மசோதாவை அமல்படுத்துகின்றார்கள். இந்திய திருநாட்டில் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. விலைவாசி உயர்வு அதிகரித்துக் கொண்டே போகிறது. கேஸ் விலை 50 ரூபாயை உயர்த்தி இருக்கின்றது. உலக சந்தையில் கச்சா பொருளோட விலை குறைந்திருந்தாலும் பெட்ரோல் டீசலுக்கான கலால் வரியை 2 ரூபாய் உயர்த்தி இருக்கின்றது. இப்படி இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை, உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளை ஒரு புறம் பறித்துக் கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதே போல மணிப்பூர் மாநிலத்தில் இனவெறியை தூண்டிவிட்டு கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்கி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் எந்த தீர்வும் இல்லை. வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை அமுல்படுத்தியதனால் விலைவாசியை குறைக்க போறீங்களா? இந்திய நாட்டில படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க போறீங்களா? எதை நீங்கள் சாதிக்க போகின்றீர்கள்? நள்ளிரவு 2 மணிக்கு சட்டத்தை அமுல்படுத்துறீங்க. இதுக்கு எதிரான இந்த சட்டத்தை, இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை நாடாளுமன்ற கூட்டு குழுவிற்கு அனுப்பப்பட்டு அங்கே இந்த சட்டத்திற்கு எதிராக பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள். அதே போல 5 கோடி மனுக்களை இந்த சட்டத்திற்கு எதிராக இமெயில் மூலம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக எந்த விவாதத்துக்கும் நாடாளுமன்றத்தில் விடல. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து எந்த முடிவும் எடுக்கல. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை மதுரை மாநகரிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அகில இந்திய மாநாட்டினுடைய வரவேற்பு குழு தலைவராக மதுரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மரியாதைக்குரிய சு வெங்கடேசன் அவர்கள் தான் அந்த மாநாட்டுடைய வரவேற்பு குழு தலைவர். அந்த மாநாடு முடிகின்ற வரை அவர் அங்கு இருக்க வேண்டும். அதே போல இந்திய நாடு முழுவதும் இருந்து பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் கட்சியை சார்ந்த எம்பிக்களும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். 2ஆம் தேதி இந்த மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது என்று தெரிந்த உடனேயே உடனடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பிக்கள் எல்லாம் அந்த கூட்டத்திலே போய் கலந்து கொள்கின்றார்கள். கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்கின்றார்கள். ஆனால் இரவு 2 மணிக்கு, நள்ளிரவு 2 மணிக்கு அமுல்படுத்தப்படுகின்றது. இந்த 5 கோடி மனுக்கள் சம்பந்தமாக அங்கே எந்த விவாதத்துக்கும் விடல. நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் எந்த இதுவுமே கேட்கப்படல. ஆனால் அமுல்படுத்துறாங்க. இதனுடைய நோக்கம் என்ன? வக்ஃபு வாரியம் என்பது ஏற்கனவே சகோதரர்கள் தோழர்கள் பேசியதை போல இது கல்விக்காக, மருத்துவத்திற்காக, ஏழை எளிய குடும்பங்களை கையை பிடித்து மேலே தூக்கி உயர்த்தி விடுவதற்காக அமைக்கப்பட்ட வக்ஃபு வாரியம். அந்த வக்ஃபு வாரியத்திற்காக இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவர்களும் சொத்துக்களை தானமாக கொடுக்கின்றார்கள். இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது கிட்டத்தட்ட 40 திருத்தங்களை இந்த சட்டத்திலே கொண்டு வருகின்றார்கள். ஒன்றெண்ட மட்டும் சொல்லலாம் நினைக்கிறேன்.
அதாவது இனிமேல் யாரும் இந்த வக்ஃபு வாரியத்திற்கு சொத்தை தானமாக கொடுப்பதாக இருந்தால் அவர்கள் 5 வருடம் இஸ்லாத்தை கடைபிடித்தவராக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. இந்த வாரியத்தில் இஸ்லாமியர்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் யார் வேண்டுமானாலும் அதுல இருக்கலாம். அதே போல கிட்டத்தட்ட இது 1000 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு வாரிய சட்டம். 500 ஆண்டுகளாக இந்த வக்ஃபு வாரியத்துக்கு சொத்துக்கள் தானமாக கொடுக்கின்ற பொழுது யாரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டமெல்லாம் அன்னைக்கு இல்ல. அதாவது அனுபவத்தின் மூலமாக கொடுக்கறாங்க, தானமாக கொடுக்கறாங்க. இப்படி கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் இனிமே அது அந்த வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமா வராது. அப்ப இவருடைய நோக்கம் என்ன? இந்த சொத்துக்களை இவர்கள் நினைத்தால், பிஜேபி அரசு நினைத்தால் இந்த சொத்துக்களை எல்லாம் அரசு சொத்துக்களாக மாற்ற முடியும். அப்ப முஸ்லிம் மக்களை சீர்குலைக்கக்கூடிய வேலையில் தான் இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை இன்றைக்கு மோடி அரசு, மோசடி அரசு அவசரம் அவசரமாக இன்றைக்கு அமுல்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சட்டத்திற்கு ஆதரவாக 208 பேர் வாக்களித்திருக்கின்றார்கள், எதிராக 232 பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். இதை விட இன்னொன்னு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருந்த 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக வாக்களித்து இருக்கிறார்கள் என்று சொன்னால், எப்படிப்பட்ட இந்த மோடி அரசு மோசடி அரசாக இஸ்லாமிய மக்களுடைய உரிமைகளை பறிக்கும் என்று சொன்னால், பிஜேபி கூட்டணியில் இருந்தவர்களை இன்றைக்கு 5 பேர் சட்டத்திற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள். இது வல்லவா இந்திய நாட்டினுடைய ஒற்றுமையை காட்டுகிறது. இந்திய நாடு வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு. ஆகவேதான் உலகிலேயே அதிகமாக இந்திய நாட்டில்தான் இஸ்லாமிய மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்தியாவுக்குள் தான் வாழ்வோம், நாங்க வேற எந்த நாட்டுக்கு போக மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு அதிகமான இஸ்லாமிய மக்கள் இந்திய நாட்டில் இன்றைக்கு அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சினர்களாக உறவு முறை சொல்லிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி மக்கள் ஒற்றுமையை, மத ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட சட்ட திருத்தங்களை அன்றாடம் நிறைவேற்றக்கூடிய வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்னத்தை சாதிக்க போறீங்க? இதுல இன்னொன்னு என்னன்னா, அதாவது கத்தோலிக்க சிறு கிறிஸ்தவ மத குருமார்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு இஸ்லாம் மக்களுக்கு எதிராக இந்த சட்டத்தை திருத்தியவர்கள் நாளைக்கு உங்களுக்கு எதிராக சட்டத்தை திருத்த மாட்டார்கள் என்று நீங்க நம்புகிறீர்களா? நிச்சயமாக இல்லை. ஏற்கனவே சகோதரர்கள் சொன்னதை போல இன்றைக்கு இவர்களுக்கு, நாளைக்கு உங்களுக்கு, அடுத்து எல்லாருக்கும் எதிரான சட்டங்களை இன்றைக்கு இவர்கள் ஒற்றை ஆட்சி முறை கொண்டு வருவதற்கான வேலையை தான் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றது. அதனாலதான் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையாக இன்றைக்கு ஒவ்வொரு சட்டங்களையும் திருத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டங்களை ஒரு பக்கம் திருத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்படி இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஒற்றுமையோடு நிம்மதியாக வாழக்கூடாது என்பதற்காகத்தான் மதவெறியை கிளப்பிவிட்டு, இனவெறியை கிளப்பிவிட்டு இன்றைக்கு RSS நினைக்கக்கூடிய பாசிச வெறி பிடித்த சட்டங்களை இந்திய நாட்டில் இவர்கள் இன்றைக்கு அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஏற்கனவே சொன்னதை போல இந்திய நாட்டில் ஒரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை இன்றைக்கு அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பெண்களுக்கு எதிரான சட்டங்களை இன்றைக்கு அமல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தலித் மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை என்பது இந்திய நாட்டில் இவர்கள் ஆட்சி இருக்கின்ற வரை தொடரும் என்று சொன்னால், இனிமேலும் இந்திய நாட்டில் பாசிச வெறி பிடித்த பாரதிய ஜனதா கட்சியை இந்திய நாட்டிலிருந்து அகற்றுகின்ற வரை இந்திய நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது என்பதற்கு உதாரணமாகத்தான் இன்றைக்கு வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தை இவர்கள் அரங்கேற்றி இருக்கின்றார்கள். ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய நாடு முழுவதும் சட்டத்தை எதிர்த்து இன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய அகில இந்திய மாநாட்டில் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மதத்தை சார்ந்த பிரதிநிதிகளும் ஒருமித்த கருத்தோடு ஒற்றுமையாக இருந்து வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிரான தீர்மானத்தை எங்களுடைய 24வது அகில இந்திய மாநாட்டிலே தீர்மானத்தை நிறைவேற்றிதான் இன்றைக்கு 17ஆம் தேதி நாடு முழுவதும் இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிரான போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே பார்த்தீர்கள் என்று சொன்னால் குடியுரிமை திருத்த சட்டம், இப்படி ஏராளமான இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான சட்டங்களை திருத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் என்று மட்டும் நாம் தனியாக ஒதுங்கிவிட முடியாது. ஒட்டுமொத்த இந்திய நாட்டு மக்களும் ஜனநாயக எண்ணம் கொண்ட அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்துக்கள் மட்டுமல்ல, இந்துக்களுக்கு எதிரான சட்டங்களையும் இன்றைக்கு திருத்துவதற்கான ஒரு மோசமான நடவடிக்கைகளின் முன்னுதாரணம் தான் இந்த திருத்த சட்டம் என்பதை புரிந்து கொண்டு நாம் அனைவரும் ஒற்றுமையோடு ஒருமித்த கருத்தோடு ஒன்று சேர்ந்து களத்திலே இறங்கி போராட்டம் நடத்தி இந்த திருத்த சட்டத்தை திரும்ப பெறுகின்ற வரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தக்கூடிய எல்லா போராட்டங்களுக்கும் முஸ்லிம் அமைப்புகளும் கிறிஸ்தவ அமைப்புகளும் இது அதாவது மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு மக்கள் ஒற்றுமையை கட்டக்கூடிய வகையில் நீங்கள் அனைவரும் எங்களோடு கரம் கோர்த்து வர வேண்டும், வர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.